மிகவும் அவசர பதிவு. April 8 முடிவதற்கு முன் பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த ஸ்லோகத்தை 3 முறை கூறு. வேண்டுதல் எதுவானாலும் நிச்சயம் கிடைக்கும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்தை மட்டும் நம்ம நாளை April 8 முடிவதற்குள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நம்ம கூறிட்டோம்னா மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாங்க. இது காஞ்சி மகான் அவருடைய பக்தர்களிடம் கூறும் பொழுது அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை. இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செஞ்சுட்டு வரணுமாங்க. இது பரிகாரம்னு கூட சொல்ல முடியாது. நம்ம முழு மனதுடன் நம்முடைய நம்பிக்கைக்கான ஒரு பரிகாரம் தான் கோரணும். நம்ம எந்த ஒரு தெய்வத்தையும் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குல தெய்வமாக இருக்கலாம், அவங்கள முழு மனதுடன் நினைத்து கொண்டு பிரம்ம முகூர்த்த வேளையில் குளித்து விட்டு சுத்தபத்தமாக வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம 3 முறை கூறிட்டு வந்தாலே போதுமாங்க. நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடும். நம்மளோட வாழ்க்கையில் இது வரைக்கும் ஏதாவது ஒரு காரியமானது நடக்கவே நடக்காது அப்படின்னு நமக்கே தோணியிருக்கும் அல்லவா? அது எப்படிப்பட்ட காரியங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். குழந்தையின்மையாக இருக்கலாம், திருமண தடையை வந்து நீங்கணும், இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சது வந்து கிடைக்கணும், ஏதாவது ஒன்றை வந்து நம்ம அடைந்தே தீரணும், ஏதாவது வண்டியோ பைக்கோ காரோ வீடோ நிலமோ ஏதாவது ஒன்றை நம்ம வாங்கியே ஆகணும் சொந்தமாக அப்படிங்கிற மாதிரி அனைவருக்குமே ஏதாவது சின்ன சின்ன ஆசைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கின்ற சின்ன சின்ன ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு நம்ம இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்தால் போதுமாங்க. இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறி பாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் இந்த ஒரு மந்திரத்தை நாளை April 8 முடிவதற்கு முன் கூறிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவானாலும் இருந்தாலும் அது நிறைவேறுவதற்கு நாம் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறிட்டு வந்தாலே போதும். எனவே தவறாமல் நீங்களும் கூறுங்கள். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் I'm I'm மனோவஞ்சித சித்தாய I'm I'm ஓம். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் April 8 காலை பிரம்ம முகூர்த்த வேலை முடிவதற்கு முன் கூறுங்கள். உங்களுடைய வேண்டுதலை என்ன வேண்டுதலாக இருந்தாலும் ஒரு விளக்கை மட்டும் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றிட்டு கூறுங்க. இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடந்து நடக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருமே இந்த ஒரு செயலை செஞ்சுட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.